ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் மந்தில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அந்த மாதத்துக்கான ரேஷன் பொருள் வாங்க தான் கடைக்கு போயிருந்தோம். வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்தில் மீன்ஸ் ஒரு 10 மினிட்ஸ் போகணும். நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா கூட்டம்லாம் எதுவும் இல்லை. போனோன்னே வாங்குற மாதிரி தான் இருந்தது. நாங்கள்லாம் பொருள் வாங்கிட்டு இருந்தோம். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா தனுஷும் நகுலும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. வாங்கி வச்சுருக்க பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து சேஃபாக வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்துட்டோம், நேட்டிவ்க்கு. நகுலுக்கு பார்த்தீங்கன்னா லீவ் விட்டுட்டாங்க. ஏப்ரல் 26 வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. அன்னைக்கு மார்னிங் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கடாயில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டு எல்லாம் தாளித்து வச்சாச்சு. முருங்கைக்காய் வெந்துட்டு இருக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா சில பாத்திரம்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட போகிறேன். பாத்திரம்லாம் வாஷ் பண்ணக்குள்ளே காயெல்லாம் வெந்துடும் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம். கேஸ் பார்த்திங்கன்னா தீர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அதை வந்துட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு புது சிலிண்டர் எடுத்து வைக்கலான்ட்டு எடுத்து வச்சு மாட்டிகிட்ருக்கேன். நியூ சிலிண்டர் மாற்றும் போது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கைத்து பிடிச்சி இழுத்து அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த ரெகுலேட்டரில் இருக்கிற சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக அதை இழுத்து இழுத்து பிடிச்சி மேலே தூக்கி லாக் பண்ணிவிட்டு அப்படின்னா ஒரு டப்புன்னு சவுண்ட் வரும். அப்போ நம்மளுக்கு ஃபிட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மார்னிங்க்கு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, இட்லிக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், அது கூட பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி அரைக்கலான்ட்டு தேங்காய் வந்து கீழே எடுத்து வச்சுக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அடுப்பில் பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்துட்டுருக்குது. இன்னொரு ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா பருப்பு சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சட்னிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பொட்டுக்கல்லெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பருப்பு சாம்பாரில் முருங்கைக்காய் போட்டு தான் வைக்கப்படும். அதனால முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பருப்பும் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியும் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா பருப்பு ஒரு 2 விசில் விட்டு இறக்கி எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அடங்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் தனிஷ் பார்த்தீங்கன்னா எழுந்து வந்துட்டார். இந்த டைமில் தான் தூங்கி எழுந்திரிச்சாரு. எழுந்து வந்தோடனே தண்ணி வேணும்னு கேட்டனால தண்ணி பிடிச்சி கொடுத்துட்டு நேராக விண்டோவில் பார்த்தீங்கன்னா அந்த சன்னுடைய லைட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. அதை பார்த்துட்டு சன்னுடைய லைட் பார்த்துட்டு தனிஷ் சொல்லிட்டு இருக்காரு, கண்ணு பார்த்தீங்கன்னா கூசுது அப்படின்னு சொல்லி அந்த லைட் சூரியோடைய வெளிச்சத்தை பார்த்து சொல்லிட்டு இருக்காரு. மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபேன் ஓடுது, அந்த ஃபேனை சுற்றிட்டு இருக்குன்னு சொல்லி மேலே கை நீட்டிகிட்டு இருந்தார். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி ரெடி பண்ணிடலாம். மாவெல்லாம் நல்லா கரைச்சிட்டு இட்லி தட்டில் துணி வச்சு ஊற்றிடலாம். இட்லி பானையில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கொதி வர வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இட்லி தட்டு பார்த்திங்கன்னா இட்லி பானையில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். பருப்பு கடைஞ்சி எடுத்து வச்சிடலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஜீரகம், மிளகு, பூண்டெல்லாம் அரைச்சி ஆட் பண்ணிக்கிறேன். அது அந்த கேப்பில் டீயும் குடிச்சிட்டு வந்துட்டு சாதமும் பார்த்திங்கன்னா வச்சிடலாம் கையோட. இட்லியும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. சாம்பார், பருப்பு சாம்பார். இது பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ரசமும் பார்த்தீங்கன்னா தாளித்து கொதி வந்துருச்சு. தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. சாதமும் பார்த்தீங்கன்னா சூடாக ரெடி ஆகிடுச்சு. தனிஷ் பார்த்தீங்கன்னா ஈவினிங் கொஞ்சம் நேரம் ப்ளே டைம் அந்த மாதிரி கிரிக்கெட் விளையாண்டுட்ருப்பாரு. நகுல் விளையாடுறத பார்த்துட்டு தனிஷும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டும் பாலும் கையுமா இருப்பார். பெரிய பசங்க விளையாடுற மாதிரியே பார்த்தீங்கன்னா நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் பண்டிகை போட்டிருக்காங்க. அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு, நைட்டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவிளக்கு ரெடி பண்ணி வச்சிடலாம். சர்க்கரை பாகு ரெடி ஆகிட்டுருக்கு. ஊற வச்சிருக்க அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்சிருக்க எல்லா அரிசியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவிளக்கும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கொண்டு போயாச்சு. இதான் பார்த்தீங்கன்னா கோவில், மாரியம்மன் கோவில். சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா கிராமத்துல இருந்தும் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு கொண்டு வந்திருக்காங்க. பூஜைக்கான டைம் வந்துருச்சு. இப்போ சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணிவிட்டு கோவிலை சுற்றி வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. கம்பத்தில் பார்த்தீங்கன்னா முளைப்பாரியெல்லாம் அவங்கவுங்க கொண்டு வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பத்தில் வச்சுருக்காங்க. இப்போ கோவிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு வரிசையாக பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்கிற மாவிளக்குக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை போட்டுருவாங்க. இப்போ கருவறைக்குள்ளே சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ எல்லா மாவிளக்குக்கும் லைனாக வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இதை முடிச்சிட்டோன்னே பார்த்தீங்கன்னா மாவிளக்கு காலையில் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிரும். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலை ஃபுல்லாக சுற்றி வந்து சாமி கும்பிட்டு மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூமிதிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. சாமி கும்பிட்டு காலையில் அந்த பூமிதி அதுக்கும் பார்த்தீங்கன்னா சூடெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 7 ஆயிடுச்சு. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க. மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாம் நீச்சல் பழகுறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற தொட்டியில் போய் நீச்சல் பழகுறதுக்கு தனுஷையும் கூட்டிகிட்டு போயாச்சு. தண்ணியில் அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியில் குதிக்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீச்சல் தெரியாதவங்க தெரிஞ்சவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளெல்லாம் விளாண்டுட்ருக்கோம்.
நகுல் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. பூக்குழி இறங்குறது நல்லாவே இருட்டாயிடுச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோவில் பூசாரி பார்த்தீங்கன்னா பூ மிதிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரவங்கலாம் பார்த்தீங்கன்னா பூ மிதிப்பாங்க. ஃபஸ்ட்டு கோவில் பூசாரி, அதுக்கப்புறம் நிறைய பேர் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பூ மிதிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வச்சுருக்கிறவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா லைனாக வந்து பூ மிதிப்பாங்க. பூ மிதிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிறவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ணுவாங்க பயப்படாமல் பூ மிதிக்கிறதுக்கு. எல்லோரும் லைன் பை லைனாக பார்த்தீங்கன்னா பூ மிதிச்சிட்ருக்காங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 4-5 மணிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டான பிறகு தான் பார்த்தீங்கன்னா பூ மிதியை வச்சுருக்காங்க. எல்லோரும் பூ மிதிச்சுட்டு லாஸ்ட்டாக அந்த எல்லாம் மண் போட்டு மூடி விட்டுருவாங்க சேஃப்டியாக. சுவாமியெல்லாம் கும்பிட்டு பக்கத்தில் இருக்கிற கடை வீதியெல்லாம் பார்த்து ஒரு சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த விளாக் பார்த்தீங்கன்னா இதோட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாக்ல மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.